வணக்கம், welcome to study for TNPSC. இப்போ நம்ம தனி வட்டி கணக்குகள் பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி Part-1 video போட்டிருக்கேன், பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். தனி வட்டி கணக்குகளில் வந்து நார்மலாக நம்மளுக்கு ஈஸியாக வட்டி கண்டுபிடிக்கிற மாதிரி, வட்டி வீதம் கண்டுபிடிக்கிற மாதிரி, இல்லை ஆண்டுகள் இல்லைன்னா அசல் கண்டுபிடிக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக கேட்டிருக்க கணக்கெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்த கணக்கு பார்க்கலாம். ராகுல் 7/6/2006 அன்று ரூபாய் 4000 கடனாக பெற்று அதை 19/8/2006 அன்று திரும்ப செலுத்தினார். 5% வட்டி கணக்கிடப்பட்டால் அவர் செலுத்திய தொகை எவ்வளவு? அசல் பி கொடுத்துருக்காங்க 4000, வட்டி வீதம் வந்து ஆர் 5% கொடுத்துருக்காங்க. இதில் என் வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா 2 தேதிகள் கொடுத்துருக்காங்க. 7/6/2006 19/8/2006 வரை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வந்து நம்ம எப்படி ஆண்டாவோ இல்லை நாட்களாவோ எப்படி நம்ம வந்து கணக்கிட போகிறோம்னு பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த கொடுத்துருக்கிற வருஷம் வந்து லீப் ஆண்டா இல்லையான்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ 2006 வந்து 4ஆல் வகுப்பட்டால் அது வந்து லீப் ஆண்டு. அதாவது நார்மலாக 365 நாள் இருக்கும் ஒரு வருடத்திற்கு. சப்போஸ் இது 4ஆல் வகுப்பட்டால் 366 நாட்கள் இருக்கும். அதாவது பிப்ரவரி மாதத்தில் 29வதாக ஒரு நாள் இருக்கும். இப்போ வந்து இது 4ஆல் வகுப்படாது, அதனால இது லீப் ஆண்டு கிடையாது. இப்போ நம்ம இந்த தேதியிலிருந்து இந்த தேதி வரைக்கும் எத்தனை நாட்கள் அப்படிங்கிறத இப்போ கால்குலேட் பண்ணலாம். இப்போ ஜூன் மாதத்தில் மொத்தம் எத்தனை நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 நாள். இப்போ 30ல் 7 கழிச்சிட்டோம்னா 23 நாள் இருக்கும். அடுத்து ஜூலை மாதம் வந்து மொத்தம் 31 நாள். அடுத்து ஆகஸ்டில் 19 நாள் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆகஸ்டில் 19 நாள். இது மூணையும் கூட்டினீங்கன்னா 73 நாள் இருக்கும். அப்போ என் வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் 73 நாட்கள். இப்போ இதை வச்சு நம்ம ஈஸியாக வட்டி கண்டுபிடிச்சிட்டு அதோட அசலை கூட்டி செலுத்திய தொகை வந்து கண்டுபிடிச்சிடலாம். அசல் பி வந்து 4000, நாட்கள் வந்து 73 நாட்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். மொத்த நாட்கள் வந்து 365 நாட்கள். 73/365ன்னு போட்டாச்சு. வட்டி வீதம் 5%, இப்போ 5/100. இப்போ இதை அடிக்கலாம். இந்த 2 ஜீரோக்கு இந்த 2 ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். இப்போ 73ன்ற நம்பர் வந்து அடிக்கடி இந்த மாதிரி கணக்குகளில் கேட்குறாங்க. அதனால் 73ஓட மடங்குகள் வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லை இங்கே பெருக்கி போட்டுக்கலாம். 73 வந்து 365 5 முறை வரும். இந்த 5க்கு இந்த 5 கேன்சல் பண்ணிடலாம். தனி வட்டி கண்டுபிடிச்சிட்டோம் 40 ரூபாய். மொத்த தொகை கண்டுபிடிக்கலாம். மொத்த தொகை amount is equal to principal plus simple interest. Principal அசல் எவ்வளோ? 4000 ப்ளஸ் நம்ம கண்டுபிடிச்ச SIMPLE INTEREST 40. இப்போ மொத்த தொகை 4040. அடுத்த கணக்கு, ஒரு குறிப்பிட்ட அசலானது தனி வட்டி வீதத்தில் 6 ஆண்டுகளில் ரூபாய் 8880ஆகவும் 4 ஆண்டுகளில் ரூபாய் 7920ஆகவும் மாறுகிறது எனில் அசல் மற்றும் வட்டி வீதத்தை காண்க. ஒரு குறிப்பிட்ட அசல்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அசல் 6 வருடங்களில் என்னவா மாறுது? 8880 மாறுது. 8880 மாறுது. இது வந்து மொத்த தொகை, அதாவது அமௌண்ட்டு. இதில் அசலும் இருக்கும், வட்டியும் இருக்கும். ஒரு மடங்கு அசல் இருக்கும், மீதி வந்து வட்டி இருக்கும். அதே அசல் வந்து எத்தனை ஆண்டுகளில்? 4 ஆண்டுகளில். 4 ஆண்டுகளில் எவ்வளோ மாறுதுன்னு சொல்லியிருக்காங்க? 7920 மாறி சொல்லியிருக்காங்க. இதுலேயும் அசல் இருக்கும், வட்டியும் இருக்கும். ஒரு மடங்கு அசல் இருக்கும், மற்றதெல்லாம் வந்து வட்டி. என்ன கேட்குறாங்க அப்படின்னா அசல் மற்றும் வட்டி வீதத்தை காண்கன்னு கேட்குறோம். அசல் வந்து கேட்குறாங்க, பி என்னன்னு கேட்குறாங்க, வட்டி வீதம் ஆர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இதிலிருந்து இதை கழிச்சா 960 வருது. இந்த 960ங்கிறது வந்து 2 வருஷத்துக்கான வட்டி. ஏன்னா அசல் வந்து இதுலேயும் ஒரு மடங்கு இருக்கும், இதுலேயும் ஒரு மடங்கு இருக்கும். அப்போ அசல் வந்து இதுலேயே மைனஸ் ஆகிடும், மீதி இருக்கிறது வந்து வட்டி தான். இப்போ 960ங்கிறது 2 வருஷத்திற்கான தனி வட்டி. இது ஒரு வருஷத்துக்கான தனி வட்டி நம்ம கண்டுபிடிக்கணும்னா இதை வந்து 2ஆல் வகுத்துடலாம். 960 டிவைட் பை 2, 1 2 2, 4 2 8, மீதி 1, 8 2 16, 0. இப்போ ஒரு வருஷத்துக்கான நம்ம தனி வட்டி கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இதில் வந்து ஏதாவது ஒரு டேட்டா எடுத்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம். என்ன கேட்டிருக்காங்க? அசலும் வட்டி வீதத்தையும் கேட்டிருக்காங்க. இப்போ வந்து மொத்த தொகைக்கான ஃபார்முலா எடுத்துக்கலாம். Amount is equal to P plus interest. இப்போ அமௌண்ட் இது எடுத்துக்கலாம். 7920 ஈக்குவல் டு பி நம்மளுக்கு தெரியாது, இன்ட்ரெஸ்ட் வந்து இது வந்து 4 வருஷத்துக்கான மொத்த தொகை. அப்போ 4 வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட் என்ன? இது ஒரு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ 4 இன்ட்டு 480. இப்போ நம்மளுக்கு பி தான் தேவை. பி மட்டும் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு மீதியெல்லாம் அந்த பக்கம் கொண்டு போயிடலாம். 7920 மைனஸ் 4 480ஐயும் பெருக்குனிங்கன்னா 1920. 7920லிருந்து 1920 கழிச்சோம்னா நம்மளுக்கு 6000 கிடைக்கும். இப்போ இந்த 6000 தான் வந்து அசல். இப்போ அசல் கண்டுபிடிச்சிட்டோம், வட்டி வீதம் கண்டுபிடிக்கணும். இப்போ நம்மளுக்கு எது எதுடைய வேல்யூலாம் தெரியுமோ அதெல்லாம் எடுத்து எழுதிக்கலாம். அசல் தெரியும் 6000, என் வந்து 4 வருஷம் 4 இயர்ஸ், ஆர் வந்து தெரியாது, இன்ட்ரெஸ்ட் தெரியும், 4 வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட் 1920. இப்போ நம்ம ஆர் கண்டுபிடிக்கலாம். பிஎன்ஆர் பை 100 ஃபார்முலாவில் போடலாம். இன்ட்ரெஸ்ட் வந்து 1920, பியோட வேல்யூ 6000, என்னோட வேல்யூ 4, ஆரோட வேல்யூ தெரியாது, பை 100. இந்த 2 ஜீரோக்கு 2 ஜீரோ அடிச்சிடலாம். ஆர் மட்டும் ஒரு பக்கம் வச்சுக்கலாம், மீதியெல்லாம் அந்த பக்கம் கொண்டு போயிடலாம். 1920 டிவைடட் பை 60 இன்ட்டு 4. இந்த ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சிடலாம்.
நன்னாங்க 16, மீதி 3, எட்நாங்க 32, ஒரு ஆறு ஆறு, எட்டாறு 48. அப்போ வட்டி வீதம் 6 கண்டுபிடிச்சிட்டோம், 8%. அடுத்த கணக்கு, ஒரு அசலுக்குரிய தனி வட்டியானது அவ்வசலின் 1/25 மடங்கிற்கு சமம். மேலும் வருடத்தின் எண்ணிக்கையும் ஆண்டு வட்டி வீதமும் சமம் எனில் 4 ஆண்டுகளின் முடிவில் கிடைக்கும் தொகையானது. அசலை போல் 1.08 மடங்கு, அசலை போல் 1.21 மடங்கு, அசலை போல் 2 மடங்கு, அசலை போல் 1.81 மடங்கு. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. முதல்ல இந்த கணக்கு என்னன்னு புரிஞ்சுக்கலாம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு அசலுக்குரிய தனி வட்டியானது அவ்வசலின் 1/25 மடங்கிற்கு சமம். அதாவது SIMPLE INTEREST வந்து அந்த அசலை போல் 1/25 மடங்கு, அசலுங்கிறது பி, அதனுடைய தனி வட்டியானது 1/25 மடங்கிற்கு சமம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வருடத்தின் எண்ணிக்கையும் ஆண்டு வட்டி வீதமும் சமம். வருடத்தின் எண்ணிக்கைனா என்ன, ஆண்டு வட்டி வீதம்னா 6, இது ரெண்டும் சமம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கடைசியில் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, 4 ஆண்டுகளின் முடிவில் கிடைக்கும் தொகை கேட்குறாங்க. அப்போ n equal to 4 அப்படின்னா அமௌண்ட் என்ன, அமௌண்ட் என்னவா இருக்கும்? அசலை போல் இந்த மடங்காக இருக்குமா, அசலை போல் 1.21 மடங்காக இருக்குமா, இல்லை 2 மடங்காக இருக்குமா, இல்லை இந்த மடங்காக இருக்குமா? இதுதான் கேள்வி. இப்போது சிம்பிள் இன்ட்ரெஸ்டுடைய ஃபார்முலா எழுதிக்கலாம். சிம்பிள் இன்ட்ரெஸ்டுடைய ஃபார்முலா PNR by 100. இதில் ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, என்னன்ட்டு என்னும் ஆரும் ஈக்குவல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்னை வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோன்னா ஆரையும் எக்ஸ்ன்னு தான் எடுத்துக்கணும். ஏன்னா என்னும் ஆரும் சமம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்னொன்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா, SIMPLE INTEREST வந்து 1/25 பி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதெல்லாமே இதில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம். SIMPLE INTEREST என்ன கொடுத்துருக்காங்க, 1/25 பி ஈக்குவல் டு பி தெரியாது, என்னுக்கு பதில் என்ன பண்ணுறோம், எக்ஸ் போடுறோம், இன்ட்டு ஆருக்கு பதிலும் எக்ஸ் போடுறோம் பை 100. இப்போ எக்ஸும் எக்ஸும் வந்து எக்ஸ் ஸ்கொயர், அப்போ P into X square by 100. X square மட்டும் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டா மீதியெல்லாம் இன்னொரு பக்கம் கொண்டு போயிடலாம். இப்போ 1/25 பி இன்ட்டு இங்கே பி பை 100 வந்து தலைகீழ ஆச்சுன்னா 100 பை பின்னு ஆகிடும். இந்த பி இந்த பி கேன்சல் ஆகிடும். இங்கே ஒரு 25 25 4 25 100. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு, 4. இந்த பக்கம் இருக்கிற ஸ்கொயரை வந்து அந்த பக்கம் போனால் ஸ்கொயர் ரூட் ஆகும். அப்போ 4க்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தால் என்ன வரும், 2. இப்போ எக்ஸோட வேல்யூ வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் 2. ஓகே, அடுத்து அமௌண்ட்டு தான் நம்மளுக்கு தேவையில்லையா, அதனால அமௌண்ட்டுடைய ஃபார்முலா எழுதிக்கலாம். அமௌண்ட் வந்து P plus I, principal plus interest. இப்போ பி ப்ளஸ் இந்த ஐ வந்து SIMPLE INTEREST, சிம்பிள் இன்ட்ரெஸ்டோடைய ஃபார்முலா எழுதலாம், PNR by 100. இதை வந்து எப்படி எழுதலாம் அப்படின்னா, பி மட்டும் பொதுவாக வெளியே எடுத்துட்டா இங்கே மீதி என்ன இருக்கும்? இங்கே பி வெளியே எடுத்தாச்சு பொதுவாக, இங்கேருந்து ஒரு பி பொதுவாக வெளியே எடுத்தாச்சு. அப்போ 1 ப்ளஸ் NR by 100 இப்படி இருக்குமா? இப்போ இதில் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற இந்த ரெண்டு நம்மளுக்கு வந்து என்னென்ன வேல்யூலாம் தெரியுமோ அதெல்லாம் இதில் வந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இப்போ பி இன்ட்டு 1 ப்ளஸ் என்னுடைய வேல்யூ 4 நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. 4 வருடமாக இருக்கும் பொழுது என்ன தொகை, அமௌண்ட் என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. அதனால் என்னுக்கு பதில் 4 போடலாம். ஆர் வந்து நம்ம இப்போ கண்டுபிடிச்சிருக்கோம். எக்ஸோட வேல்யூ 2, 4 இன்ட்டு 2 பை 100, 4 2 8 பை 100. இப்போது இங்கே வந்து 100 இருக்குது. அப்போ பொதுவாக வந்து நம்மளுக்கு 100 கிடைக்கணுன்னா இங்கே கீழேயும் 100ஆல் பெருக்கணும், மேலேயும் 100ஆ பெருக்கணும். இங்கே வந்து கீழே 1 இருக்கிறதா அர்த்தம். அப்போ மேலே 100ஆல் பெருக்கணுன்னா 100 ப்ளஸ் 8 பை 100. அப்போது பி இன்ட்டு 108 பை 100. இப்போ இது ரெண்டுத்தையும் அடிக்கலாம். ஒரு 100 100, ஒரு 100 100. இங்கே 8 இருக்குது, புள்ளி வச்சுட்டு 0 சேர்த்துக்கலாம், 80 ஆகும். அப்போவும் வந்து நம்மளால் வகுக்க முடியாது. ஸோ இன்னொரு 0 போட்டுட்டு இன்னொரு 0 சேர்த்துக்கலாம். அப்போ 800ன்னு ஆகும். அப்போ 8 இன்ட்டு 100 800. அப்போ 1.08 நமக்கு கிடைக்கும். இப்போ ஏவுடைய வேல்யூ பி இன்ட்டு 1.08. அப்போ இந்த தொகையானது அசலை போல் 1.08 மடங்கு. பிங்கிறது அசல். இந்த தொகையானது இந்த அசலை போல் 1.08 மடங்கு.
அடுத்த கணக்கு, ஒருவர் தனது மூலதனத்தின் 1/3 மடங்கை 7% வட்டிக்கும் 1/4 மடங்கை 8% வட்டிக்கும் மீதத் தொகையை 10% வட்டிக்கும் முதலீடு செய்கிறார். அதன் மூலம் அவர் மாத வருமானமாக ரூபாய் 561 பெறுகிறார் எனில் அவர் முதலீடு செய்த மொத்த தொகை எவ்வளவு?
இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒருவர் தனது மூலதனத்தின் 1/3 மடங்கை, அப்போ 1/3 மடங்கு பி, அதாவது அசலை வந்து எவ்வளோக்கு வந்து வட்டிக்கு விடுறாரு? 7% வட்டிக்கு விடுறாரு. அடுத்து 1/4 மடங்கு, இப்போ 1/4 பியை வந்து 8% வட்டிக்கு விடுறாரு, 8%. அடுத்து மீதத்தொகையை 10% வட்டிக்கு விடுறாரு. அப்போ மீதத்தொகைனா அசல்லிருந்து இந்த 1/3 மடங்கு பியவும் அதே மாதிரி 1/4 மடங்கு பியவும் கழிச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து கிடைக்கிறது தான் வந்து மீதத்தொகை. அதை வந்து 10% அவர் வட்டிக்கு விடுறாரு அப்படின்னா மொத்தமாக அவர் வந்து மாதம் 561 ரூபாய் வந்து அவருக்கு கிடைக்கிது அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் வட்டியாக வந்து மொத்தம் 561 ரூபாய் கிடைக்கிது அப்படின்னா முதலீடு செய்த மொத்த தொகை எவ்வளவு?
பி தான் என்னன்னு கேட்குறாங்க. 1/3 மடங்கு, அதோட 1/4 மடங்கு, அதோட மீதத்தொகை, இது மூணுத்தையும் சேர்த்து வட்டிக்கு விட்டால் எவ்வளோ கிடைக்குதான்? 561 ரூபாய் கிடைக்குதான். அப்போ இது மூணுத்தையும் கூட்டினா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கணும்? 561 கிடைக்கணும். இப்போ இதனுடைய வட்டியும் இதனுடைய வட்டியும் இதனுடைய வட்டியும் கூட்டினா நம்மளுக்கு கிடைக்கிறது இந்த வட்டி. இப்போ இதை 1 2 3ன்னு எழுதிக்கலாம். Simple interest 1 plus simple interest 2 plus simple interest 3 is equal to இந்த இன்ட்ரெஸ்ட் 561. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கான ஃபார்முலா என்ன? PNR by 100 plus PNR by 100 plus PNR by 100 equal to 561. இதில் வந்து நம்மளுக்கு பியோட வேல்யூ தெரியும், இது வந்து ஆரோட வேல்யூ தெரியும். என் வந்து நம்ம பொதுவாக 1ன்னு வச்சுக்கலாம். இப்போ இதனுடைய பியோட வேல்யூ P by 3 into என்னோட வேல்யூ 1, ஆருடைய வேல்யூ 7 by 100 plus P by 4 into 1 into 8 by 100. இதனுடைய பியோடைய value P minus 1 by 3 P, அதாவது இங்கே பி மேலே போட்டுக்கலாம், minus P by 4 into 1 into 10 by 100 equal to 561. இப்போ இதை மட்டும் தனியாக சால்வ் பண்ணிக்கலாம். வந்து பகுதி வெவ்வேறாக இருக்குது. அப்போது 12 பி, இங்கே கீழே 12ஆல் பெருக்கிறோன்னா மேலேயும் 12ஆல் பெருக்கிறோம். இங்கே 3 கூட 4 பெருக்குனா 12 வரும், மைனஸ் 4 பி. அதே மாதிரி இங்கே 3ஆல் பெருக்கிறோன்னா மேலேயும் 3ஆல் பெருக்கணும், மைனஸ் 3 பி பை 12. 12இல் 4 போச்சுன்னா 8, 8இல் 3 போச்சுன்னா 5. இப்போ 5 பி பை 12 அப்படின்னு வரும். இப்போ P by 3 into 7 by 100 plus P by 4 into 8 by 100 plus இங்கே 5 P by 12 into 10 by 100 561. பிக்கு பையில் இருக்கிறது 100 கூட சேர்த்து எழுதிக்கலாம். அப்போ 7 P by 3 into 100 plus 8 P by 4 into 100 plus இங்கே 5ஐயும் 10ஐயும் பெருக்குனா 50 பி பை 12 இன்ட்டு 100 ஈக்குவல் டு 561. கீழே இருக்கிறத பெருக்கி எழுதியிருக்கோம். 300, 400, 1200. இது வந்து எல்சிஎம் எடுக்கலாம். 1200 கீழே வரும். இங்கே வந்து 4ஆல் பெருக்குனா நாமும் 12, 1200 வரும். அப்போ மேலேயும் 4ஆல் பெருக்கணும். 7 நாங் 28 பி ப்ளஸ் இங்கே 3ஆல் பெருக்கணும், மேலேயும் 3ஆல் பெருக்கணும். 8 3 24 பி ப்ளஸ் 50 பி ஈக்குவல் டு 560. இது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா 102 பி பை 1200 ஈக்குவல் டு 561. பி மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கலாம், இதெல்லாம் அந்த பக்கம் கொண்டு போயிடலாம்.
1200 பை 102. ரெண்டாவது படியில் அடிக்கலாம். ஐ ரெண்டு 10, ஓ ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு 12, மீதி ரெண்டு ஜீரோ. 51ஆல் 561 அடிச்சிங்கன்னா இது ஒரு முறை வரும், இது வந்து 11 முறை வரும். 11 51 561, 11 6 66, மீதி ரெண்டு ஜீரோ. இப்போ 6600.
அவர் முதலீடு செய்த மொத்த தொகையை கண்டுபிடிச்சிட்டோம், 6600. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.